வணக்கம். பழமொழி 400 பாடல் வரிசையில் அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும் என்ற பழமொழிக்கான பாடல் விளக்கத்தை இன்றைக்கு பார்ப்போம். சட்டத்தில் ஆக்ட் ஆர் ஒமிஷன் சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆக்ட்னா ஒரு செயலை கண்டிப்பாக செய்யணும். ஒமிஷன்னா ஒரு செயலை கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்கிறது தான் ஒமிஷன் சொல்லி சொல்லுவோம். ஒரு செய்ய வேண்டிய ஒரு செயலை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாத ஒரு வேலையை செய்வதும் சட்டப்படி குற்றம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு இருசக்கர வாகனத்தை ஓட்டக்கூடிய நபர் கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து தான் இருசக்கரத்தை ஓட்டணுங்கிறது விதி. அவ்வாறு அவர் தலைக்கவசம் அணியாமல் வாகனத்தை ஓட்டினார் என்றால் அது சட்டப்படியான குற்றமாகும். ஒரு சாலையில் நோ என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வச்சிருக்காங்க. அப்போ அந்த வழியாக வாகனங்கள் செல்வதற்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அர்த்தம். அப்போ நாம் அந்த விதியை மீறி அந்த சாலையில் சென்றோமானால் அதுவும் சட்டப்படியான குற்றம். இங்கே இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் நம்ம விதியை மீறி என்ன பண்ணுறோம்? செய்கிறோம். அப்படி செய்கிறது சட்டப்படியான குற்றம். ஆக்ட் ஆர் ஒமிஷன்கிறது செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் இருப்பதும் செய்யக்கூடாத ஒரு வேலையை செய்வதும் சட்டப்படியான குற்றம். இதுதான் ஆக்ட் ஆர் ஒமிஷன் சொல்லி சொல்கிறோம். அறம் என்ற சொல்லுக்கு ஆங்கிலத்தில் எத்திக்ஸ், மாரல் அப்படிங்கிற சொற்கள் உண்டு. தமிழில் அறநெறி, தர்ம நெறி, நீதி நெறி அப்படிங்கிற வார்த்தைகளும் இந்த அறம்ங்கிற வார்த்தைக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். அறம்ங்கிற வார்த்தை அரு அப்படிங்கிற வினைச்சொல்லிருந்து வந்தது. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, அறுத்து செல், வழியை உண்டாக்கு, உருவாக்கு, தூண்டி, வேறுபடுத்து என்ற பலவிதமான அர்த்தங்கள் இருக்கிறது. மனிதன் தனக்கென வரையறுத்து கொண்ட ஒழுக்க முறைகளின் தொகுதியே அறம் சொல்லி சொல்றாங்க.
முதியோர்கள் மொழியை வந்து நம்ம பார்த்தோம்னா, அறம் செய்ய விரும்பு, அறம் அற்று போனால் மனிதம் தோற்று போகும், அறம் பற்று போனால் மனிதம் வென்று போகும்னு சொல்லிட்டு பழமொழிகள் வந்து இருக்கு. இங்கே நம்ம ஔவையார் கூட அறம் செய்ய விரும்புன்னு தான் சொல்கிறாங்க. அறம் செய்யுன்னு சொல்லி சொல்லலை, அறம் செய்ய விரும்புன்னு சொல்கிறாங்க. அப்போது மனதளவில் நம்ம அறம் செய்ய விருப்பம் வந்தாவே தானாகவே அந்த அறம் செய்யக்கூடிய செயல் வந்து நடைமுறையில் வந்து நமக்கு வந்துடுங்கிறது தான் அறம் செய்ய விரும்பு. அதே போல் அறம் அற்று போனால் மனிதம் தோற்று போகும், அறம் பற்றி போனால் மனிதம் வென்று போகும். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, ஒழுக்க நடைமுறை வாழ்க்கையில் அறம் வந்து இல்லைன்னா மனித குலம் வந்துட்டு அவ்வளோ சிறப்பாக வந்து இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி மூலம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பழமொழி நானூறு பாடலை வந்து பார்ப்போம். அறஞ்செய்பவர்க்கும் அறிவொளி நோக்கி திறந்தெறிந்து செய்தக்கால் செல்வழி நன்றாம், புறஞ்செய்ய செல்வம் பெருகும், அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும் என்பது பாடல். இதனோட அர்த்தத்தை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அறம் செய்பவர்க்கும், அறத்தை செய்பவர்கள், அறிவொளி நோக்கி திறந்தெறிந்து வறியோரை அறிந்து அவருக்கு வேண்டுவன வேண்டியாங்கு அளித்தல், செய்தக்கால் செல்வழி நன்றாம், இடனும் திறனும் அறிந்து செய்யாத வழி நிறைய துன்பம் உண்டாம். ஆதலால் அறங்களை செய்பவர்களுக்கும் அறஞ்செய்யும் இடத்தை ஆராய்ந்து செய்யும் கூறுபாட்டை அறிந்து செய்தால் செல்லுகின்ற மறுமை உலகில் இன்பம் உண்டாகும். புறஞ்செய்ய செல்வம் பெருகும். செல்வத்தை தேடுவதற்கு வேண்டிய புறஞ்செயல்களை செய்ய வறுமை நீங்கி செல்வமானது பெருகும். அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும். அதுபோல நல்ல தர்மங்களை செய்ய பழைய பாவங்கள் எல்லாம் நீங்கி போய்விடும் என்பதுதான் அந்த பாடலோட அர்த்தம். இந்த பாடலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, செல்வத்தை தேடுவதற்கு வேண்டிய புறஞ்செயல்களை செய்ய வறுமை நீங்கி செல்வமானது பெருகும். அதுபோல நல்ல தர்மங்களை செய்ய பழைய பாவங்கள் எல்லாம் நீங்கி போய்விடும். ஆதலால் அறங்களை செய்கின்றவர்களுக்கும் அறம் செய்யும் இடத்தை ஆராய்ந்து செய்யும் கூறுபாட்டை அறிந்து செய்தால் செல்லுகின்ற மறுமை உலகில் இன்பம் உண்டாகும். இதுதான் அறஞ்செய்ய அல்லவை நீங்கிவிடும் என்பது பழமொழி. மீண்டும் சந்திப்போம்.